அரச மர நிழலும் வன்னி மர நிழலும் ஆனைமுகன் விரும்பி அமரும் இடங்கள். இவை மட்டுமின்றி மேலும் பல்வேறு மரங்களின் கீழும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். எந்தெந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கும் விநாயக பெருமானை வழிபடும் மக்களுக்கு என்னென்ன பலன்கள் கிட்டும் என்பதை பற்றி பார்ப்போம். வன்னி மர பிள்ளையார். அவிட்ட நட்சத்திர நாட்களில் வன்னி விநாயகரை நெல் பொரியினால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணம் கைகூடும். புன்னை மர பிள்ளையார். ஆயில்ய நட்சத்திர தினத்தில் இவருக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வஸ்திரங்களை அணிவித்து பின் ஏழை நோயாளிகளுக்கு உணவு உடைகளை தானம் செய்தால் தம்பதியர்களிடையே உள்ள மனக்கசப்பு நீங்கும். மகிழமர பிள்ளையார். மகிழ மரத்தின் கீழ் இருக்கும் பிள்ளையாருக்கு அனுஷ நட்சத்திரத்தில் மாதுளம் பழ முத்துக்களால் அபிஷேகம் செய்தால் வேலைக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றிருப்பவர்கள் நலமுடன் இருப்பார்கள். மாமர பிள்ளையார். மாமர பிள்ளையாருக்கு கேட்டை நட்சத்திரத்தன்று விபூதி காப்பிட்டு ஏழை சுமங்கலிகளுக்கு உடை உணவு அளித்து வந்தால் கோபம், பொறாமை, பகைமை மாறி பாதிக்கப்பட்ட வியாபாரம் சீரடையும். வேப்ப மரத்து விநாயகர். உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் தீபம் ஏற்றி இவரை வழிபட்டால் கன்னியருக்கு மனம் போல் மாங்கல்யம் கிடைக்கும். ஆலமர பிள்ளையார். ஆலமரத்தின் கீழ் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் விநாயகருக்கு நோயாளிகள் மகம் நட்சத்திரத்தன்று சித்ரானங்களை நிவேதனம் செய்து தானமளித்தால் கடுமையான நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம். வில்வமர பிள்ளையார். சித்திரை நட்சத்திரத்தன்று இந்த விநாயகருக்கு வழிபாடு செய்து ஏழைகளுக்கு முடிந்த அளவு தானம் அளித்து வில்வ மரத்தை சுற்றி வந்தால் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள். அரச மர பிள்ளையார். பூச நட்சத்திரத்தன்று இந்த விநாயகருக்கு அன்னாபிஷேகம் செய்தால் விளைபொருள் மற்றும் பூமியால் லாபம் கூடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.